இந்த கோவன் ஒருத்தன் எப்படி பாடுனா, மே 17, 18 இந்த தேதி வாரியா கட்சி வச்சிருக்கிறவன், இந்த காவிரி பிரச்சனைக்காக பேசுறவன், இப்பெல்லாம் பாருங்க காவிரி பிரச்சனை அவன் தெளிவா சொல்றான். யாருங்க? சித்தராமையா, DK Sivakumar, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். சித்தராமையா வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்துக்கு அண்ணன் கமலஹாசன், நம்ம ஸ்டாலின், விடுதலை சிறுத்தை எல்லாரும் போய் காவிரி பிரச்சனையில இவ்வளவு பெரிய துரோகத்தை கர்நாடக ஆட்சி, இந்தி கூட்டணி, என்ன கூட்டணி? இந்தி கூட்டணி. எவ்வளவு பெரிய கெட்டணம் முடிச்சுவன் இவன், எப்பேற்பட்ட ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஆளுகளை வச்சு திமுக ஏ டீம் அப்படி ஒண்ணு இருக்கும். ஏ டீம்னா நேரடியாக கூட்டணியில் இருப்பான். ஏ டீம் யாரு? எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை. பெரிய காந்திக்கு அடுத்தது அவர் தானுங்க. காந்தி, காமராஜர். சத்தியமூர்த்தி பவன்ல போய் அந்த ஆள் தலைவரா உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இந்த ஆளு செல்வ பெருந்தகை, பூவை மூர்த்தி, அவங்க கட்சி பேரு புரட்சி பாரதம், அங்க இருந்தாரு. பூவை மூர்த்தி இப்படித்தான் மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு. அந்த பூவை மூர்த்தி கிட்ட இருந்து சிறுத்தைக்கு போனாரு. சிறுத்தையில் இருக்கும் போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்க வேண்டும் போராட்டம் நடத்தினவன் செல்வ பெருந்தகை. எத்தனை கொலை வழக்கு, ரவுடி லிஸ்ட், ஜெயலலிதா அம்மா உன்னை குண்டாஸ்ல உள்ள வச்சிருக்கு. நீ ஒரு ரவுடி பைய, உன்னை வந்து ரவுடி பையன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நீ சொல்ற பிஜேபி, ஆருத்ரா நிதி நிறுவனம், அண்ணாமலை, இவங்களை எல்லாம் விசாரிக்கணும், இவங்கெல்லாம் ஊழல், பிஜேபியில கிரிமினல்கள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்கன்னு. நீயே ரவுடி லிஸ்ட். அடிக்கிறாங்களே, விஜய் அடிச்சிருவாங்களா? தளபதி அடிச்சிருவாங்களா? என்னங்க, அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்குப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச? லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி, போதைப் பொருளுக்கு எதிரான ஆட்சி, நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றேன், இது நாள் வரைக்கும் ஆண்டவங்கனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை, அதனால நான் ஒரு நல்ல அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா ஓகே. இவர் ஆரம்பிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்றாரு ஜோசப் விஜய்? அதாவது கமலஹாசனாவது ஒரு வருஷம் 2 வருஷம் கட்சி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய இப்போ நல்ல ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் இந்தியன் படத்துல, அந்த மாதிரி நடிகை இருப்பாங்களே, அவங்க வந்து இவன் இந்த போஸ்டிங்ல வர்றதுக்காக, அதாவது ராஜ்யசபா எம்பி பதவிக்காக எங்க வீட்டுல பாவாடை தச்சான், எங்க வீட்டுல கக்கு சொல்லனா, ஆமா அள்ளுனா பாருங்க, அது மாதிரி ஆமா ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டேன் நான், மக்கள் நீதி மய்யம் திமுகவினுடைய ஊதுகுழலா மாறிடுச்சு இன்னைக்கு. அதே மாதிரி அடுத்த ஊதுகுழல் யாருன்னா இவர் ஜோசப் விஜய். கம்யூனிஸ்டுக்காரன், அந்த விடுதலை சிறுத்தை எல்லாத்தையும் உதயநிதியும் அவருடைய குடும்பத்தார், அதாவது ஸ்டாலின் அங்க நம்பர் 1, அதுக்கு அடுத்தது நம்பர் 2 யாரு? அம்மா துர்கா. அதுக்கு அடுத்தது நம்பர் 3 யாருன்னா மருமகன் சபரிகிரீசன். அவரு திருச்செந்தூர்ல மிகப்பெரிய யாகம் பண்ணார். எப்ப யாகம் பண்ணார் தெரியுமா? எடப்பாடி ஆட்சியா இல்லையா? அந்த ஆட்சியில சத்ரு சம்ஹார யாகம். அதுக்கு யார் பேரு? நாங்களாடா யாகம் பண்ணிட்டு இருக்கணும். என்னைக்காவது பிஜேபி தலைவரோ இந்து மக்கள் கட்சி தலைவரோ போய் எங்காவது நாங்க யாகம் பண்ணிருக்கோமா? சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு யார் அவருக்கு? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும். சத்ரு சம்ஹார யாகம். புத்த மதம் இந்த நாட்டிலே உருவானது. அசோக சக்கரவர்த்தி தன்னை ஒரு புத்த மதத்திற்கு மாற்றிக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய அரசாங்கத்தை புத்த மத அரசாங்கம் என்று டிக்ளேர் பண்ணி உலகம் முழுக்க புத்த மதத்தை பரப்புறதுக்கு புத்த சங்கத்தை சார்ந்த பௌத்த பிக்குகளை அனுப்பினார். புத்த மதத்தை உலகம் முழுக்க பரப்பினார். அதெல்லாம் பரப்பிய மதம். ஆனால் நம்முடைய சனாதன இந்து தர்மம் என்பது எந்த காலத்திலையும் போய் பரப்புதல், விளம்பரப்படுத்துதல், யாரையும் மதமாற்றுதல். இயேசு அழைக்கிறார்னா இப்ப நம்ம கிட்ட போய் யாராவது ஒருத்தர் சிவபெருமான் உங்களை அழைக்கிறார்னா என்ன நினைப்பான்? ஐயோ, நம்மளை எதுக்கு இந்த காலத்திலேயே சிவபெருமான் கூப்பிடணும்? யமனுக்கே வாகனம் எருமக்கடா வச்சிருக்கோம். நம்முடைய கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். ஏப்பா யமனுக்கு எருமக்கடாவை வாகனமா வச்சேன்னா கொஞ்சம் மெதுவா வரட்டும்னு தான். சாவுங்கிறது கொஞ்சம் மெதுவா வரணும். அர்த்தமுள்ள இந்து மதத்திலே கண்ணதாசன் அவர்கள் ஒரு காலத்துல நம்முடைய இந்து சமயத்திற்கு எதிராக திராவிட அமைப்புகள், திராவிடர் கழகங்கள் மிகப்பெரிய நாத்திக நச்சு பிரச்சாரத்தை, நாத்திகம் பேசலாம், நாத்திகமும் நமக்குள்ளதான். இயேசுவை நம்பினால் மட்டுமே நீ கிறிஸ்தவன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நீ முஸ்லீம். ஆனால் நம்முடைய இந்து தர்மத்திலே எப்படி என்று சொன்னால், சிவனை நம்பினாலும் மகாவிஷ்ணுவை ஏற்றுக்கொண்டாலும் கடவுளே இல்லை என்று சொன்னாலும் கம்யூனிஸ்ட்காரனாக இருந்தாலும் எல்லோரும் என்னன்னு சர்டிபிகேட் வச்சிருக்கான். மு க ஸ்டாலினுக்கு சர்டிபிகேட்ல என்ன இருக்குது? இந்துன்னு தான் இருக்கு. திருமாவளவனுக்கு சர்டிபிகேட்ல என்ன இருக்கு? இந்து. அப்படி இருந்தா தான் அவர் ரிசர்வ் தொகுதியில போட்டியிட முடியும். ஆ ராசா, 2G புகழ் ராசா, அவர் பெரம்பலூர் அந்த பகுதியை சார்ந்தவர் இல்லையா? அந்த பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக இருந்து, அது தனி தொகுதியாக இருந்து பொது தொகுதியா மாற்றப்பட்டுருச்சு. சமூக நீதி பேசுறவங்க திமுக காரன் கருணாநிதி அவர்களே வன்னி அரசு இதை பதிவு பண்ணியிருக்காரு, விடுதலை சிறுத்தை. கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, விடுதலை சிறுத்தை எல்லாம் நீ பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது. அந்த நிருபர், அந்த நெறியாளர் கேட்கிறார், பாருங்க இது லைவ்ல போயிட்டு இருக்கு, நீங்க சொல்ற கருத்து ஊர்ஜிதப்படுத்திக்கலாமா? ஆமா, கருணாநிதி அப்படித்தான் சொன்னாரு.
இது இருக்கு, இன்னைக்கே ரெக்கார்ட்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். பொது தொகுதியாக பெரம்பலூர் மாற்றப்பட்ட உடனேயே நீலகிரி தனி தொகுதிக்கு ஏன் ராசாவை ஏதாவது ஒரு பொது தொகுதியில நிறுத்தி வெற்றி பெற வைக்க முடியாதா? இவங்க இந்த சமூக நீதி என்பதையும் தலித் என்பதையும் எதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? ராஜா திருடிட்டாரு. கருணாநிதி என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு தலித் என்பதனால், ஏண்டா தலித் பிப்பாக்கெட் அடிச்சா பிப்பாக்கெட் வழக்கு தான் போட முடியும், தலித் திருடினானா திருட்டு வழக்கு தான் போட முடியும். உடனே அது தலித் மேல போட்டாங்களே. இந்த ஜாதி பார்த்து ஜாதி பேசி மக்களை பிரித்து அரசியல் சுயலாபங்களுக்காக மக்களை மோதவிட்டு, இந்த ஜாதி பார்க்கிறது அதிகமா யாருன்னா திமுக தான், திக தான். நமக்கெல்லாம் மனுநீதினா என்னன்னு தெரியாது. யாருக்காவது தெரியுமா இங்க மனுநீதினா என்னன்னு தெரியுமா? இவன் தான் மனுநீதி, மனுநீதியை எரிப்போம், நாங்க அதை கொளுத்துவோம், மண் நீதியில அப்படி சொல்லி இருக்குது, பாப்பான் தலையில பிறந்தான், சூத்திரன் காலில் பிறந்தான், வைசியன் தொடையில பிறந்தான், இதெல்லாம் இவன் தான் பேசிட்டு இருக்கான். எந்த ஹிந்துவாவது இந்த மனுநீதியை பத்தியோ வர்ணத்தை பத்தியோ என்னைக்காவது பேசிட்டு இருக்கோமா? எல்லாரும் நாம பழனிமலைக்கு போனா பழனிமலை முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலைக்கு வந்தா சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. நாம எங்கேயும் ஜாதிகள் பார்ப்பதில்லை. ஆனால் வேண்டுமென்றே மக்களை வேற்றுமைப்படுத்தி, அதுவும் குறிப்பாக பட்டியலின மக்களை அவமானப்படுத்தி, சமீபத்திலே கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பேச்சுக்களை நான் கேட்டேன். அவர் சொல்றார், நாங்கள் திராவிட மாடல் அல்ல, எங்க அப்பன் திமுக வேண்டாம், எங்க அப்பன் கருணாநிதி வேண்டாம்னு சொல்லித்தான் நாங்க அம்பேத்கரை ஏத்துக்கிட்டு நாங்க பிஎஸ்பியில இணைந்து அம்பேத்கர் மாடலை உருவாக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறோம். மறுபடியும் நீயும் போய், அதாவது திருமாவளவனை சொல்றார் ஆம்ஸ்ட்ராங், நீயும் போய் நீ வந்து உதயநிதியை முதலமைச்சராக்குவேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் வரமாட்டேன். ஒரு நல்ல அம்பேத்கரிஸ்டாக ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்கிறார். ஆகவேதான் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிறைய பேருக்கு உதவி இருக்கார். பகுஜன் சமாஜ் கட்சி என்று சொல்லக்கூடிய கன்ஷிராம் ஆரம்பிச்ச கட்சி, மாயாவதி முதல்வரான கட்சி, அந்த மாயாவதியை முதலமைச்சரது அந்த பதவிக்கு நீங்க எந்த காலத்திலேயாவது திமுகவோ அதிமுகவோ ஒரு தலித்த முதலமைச்சரா உருவாக்க முடியுமா? ஒரு தலித் அவங்க கட்சி தலைவராக கொண்டு வர முடியுமா? ஆனால் பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே மாயாவதியை முதலமைச்சராக ஆக்கியது. அந்த கட்சியில் இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகிறார். எல்லாம் போய் நீலி கண்ணீர் வெடிக்கிறான், எல்லாம் போய் நீலி கண்ணீர் வெடிக்கிறான். நல்ல வேளை பிஎஸ்பி காரங்க கொஞ்சம் உஷாரா இருந்தாங்க, பகுஜன் சமாஜ்வாதி கட்சி. அந்த அம்மா அங்கிருந்து வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறது மாயாவதி. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, அரசியல் கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பில்லை என்கிற சூழ்நிலை. இந்த நிலையிலே வேண்டுமென்றே இவங்க வந்து அது ஏதோ ஒரு ரவுடிகளின் மோதல் அப்படின்னு சித்தரிக்க முயற்சி பண்றாங்க. இப்ப கொஞ்சம் இப்பதான் விடுதலை சிறுத்தைகளுடைய உண்மையான முகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பெரியாரிஸ்ட் எங்கிருந்தாலும், திராவிட மாடல் எங்கே இருந்தாலும் அது ஜாதி வாரியாக மக்களை பிரிக்கும். அம்பேத்கர் எங்கே இருந்தாலும், சனாதன ஹிந்து தர்மம் எங்கே இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருந்தாலும் மக்களை இணைக்கும். அதுதான் இன்னைக்கு நாம இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுக அப்படியே ஜாதி ஒழிப்பு எவ்வளவு ஒரு கெட்டெண்ணம் இருந்ததுன்னா, நாடு முழுக்க ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10% நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது. பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய கேரள மாநிலத்திலே ஏழைகளுக்கு, பொருளாதாரத்திலே பின்தங்கியவருக்கு, பிராமணர்களுக்கு அல்ல, ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, திமுக மட்டுமல்ல அதிமுக இதுக்கு உள்ளு. திமுக அதிமுக இதுல ரெண்டு பேருமே கூட்டு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்க ரெண்டு பேர்த்துடைய எண்ணமும் என்ன? நீட் விலக்கு வேண்டும். ரெண்டு பேருமே கூட்டு, ரைட், ஓகே. புதிய சட்டங்கள், பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டம், அந்த சட்டங்கள் எல்லாம் காலத்திற்கு ஏற்றபடி மாற்றி அமைக்க வேண்டும். அதற்காக 3 சட்ட திருத்தங்களை இந்திய குற்றவியல் சட்டங்களிலே செய்து இன்றைக்கு நாம வந்து கடந்த முறை ஆட்சியிலே இருந்த பொழுது நாடாளுமன்றத்திலே இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜ்யசபையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதல் பெறப்பட்டு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. இவன் என்னங்கிறான் தெரியுமா? சட்டம் இங்கிலீஷ்ல தான் இருக்கணும், இந்த சட்டத்துக்கு பேரு சமஸ்கிருதத்துல வச்சுட்டானா. சொல்றது யாருன்னா வில்சன், சொல்றது யாருன்னா திமுக காரன், சொல்றது யாரு அதிமுக காரன். சட்டத்துக்கு பேரு சமஸ்கிருதத்துல வைக்க கூடாது. ஆனா உங்க பேரால என்ன உதயநிதிங்கிற பேர் என்ன? உதயநிதி என்ன செந்தமிழ் பேரா? நான் கேட்கிறேன், உதயநிதிங்கிறது சம்ஸ்கிருதம். உதய சூரியன்கிறது என்ன செந்தமிழ் பேரா? இந்த மொழி அரசியல். ஊர் குழந்தைகளை எல்லாம் ஸ்டாலின் கையில வாங்கிட்டு இவருக்கு பேர் ஸ்டாலின், ஆனா இவர் குழந்தைகளுக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறாரு? தமிழ்ல பேர் வைங்க. வெக்கமா இல்ல உனக்கு? உன் பேரை தமிழ்ல எழுத முடியுமா? ஸ்டாலின்ங்கிற பேரை தமிழ்ல எழுத முடியுமா? நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், ஸ்டாலின்ங்கிற பேரை தமிழ்ல எழுதுனா பார்க்கலாம். சடாலின்னு எழுதுவியா, சுடாலின்னு எழுதுவியா, என்ன எழுதுவ? தமிழ்லயே எழுத முடியாது. ஆனால் இவர்கள் ஊருக்கு உபதேசம். அது மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு, இப்ப நீட்டுக்கு எதிர்ப்புன்னு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்ட நேரத்தில் ஜோசப் விஜய் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. யாரா புதுசா கட்சி ஆரம்பிக்கிறார், பேரு தமிழக வெற்றி கழகம்.
அடிக்கிறாங்களே, விஜய் அடிச்சிருவாங்களா, தளபதி அடிச்சிருவாங்களா? என்னங்க, அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்குப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச? லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி, போதைப் பொருளுக்கு எதிரான ஆட்சி, நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றேன், இது நாள் வரைக்கும் ஆண்டவங்கனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை, அதனால நான் ஒரு நல்ல அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா ஓகே. இவர் ஆரம்பிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்றாரு ஜோசப் விஜய்? அதாவது கமலஹாசனாவது ஒரு வருஷம் 2 வருஷம் கட்சி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய இப்போ நல்ல ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் இந்தியன் படத்துல, அந்த மாதிரி நடிகை இருப்பாங்களே, அவங்க வந்து இவன் இந்த போஸ்டிங்ல வர்றதுக்காக, அதாவது ராஜ்யசபா எம்பி பதவிக்காக எங்க வீட்டுல பாவாடை தச்சான், எங்க வீட்டுல கக்கு சொல்லனா, ஆமா அள்ளுனமா பாருங்க, அது மாதிரி ஆமா ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டேன் நான், மக்கள் நீதி மய்யம் திமுகவினுடைய ஊதுகுழலா மாறிடுச்சு இன்னைக்கு. அதே மாதிரி அடுத்த ஊதுகுழல் யாருன்னா இவர் ஜோசப் விஜய். திமுகவுடைய சட்டமன்ற தீர்மானத்தை நான் அப்படியே வழிமொழிகிறேன். கல்வி அது தேசிய பட்டியல், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? எவனோ திமுக காரன் எழுதி கொடுத்திருக்கிறான், அதை அப்படியே வந்து படிக்கிறான். ஆர்எஸ் பாரதி தான் எழுதி கொடுத்தாரா? ரைட், அவரு கண்டுபிடிச்சிருக்காரு. இதே மாதிரி தான் உதயநிதி படிச்சான். அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து அவன் ஒரு 10 பேர் வேலை கட்டவன், அவனுக்கு எப்பவுமே வேலை, அவனுடைய அஜெண்டா என்ன? இந்தியா நல்லா இருக்கக்கூடாது, இந்து மதத்தை ஒழிக்கணும், இதுதான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். முற்போக்குனால அதுதான். நம்மால ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, என்னையா முற்போக்குன்னா என்னன்னா, முற்போக்குன்னா வாந்தி, பிற்போக்குன்னா என்ன? பேதி. எங்க ஐயா திருக்கோளூர் சுந்தரம் சொன்னார், இவன் முற்போக்கு கம்யூனிஸ்ட்காரன். நாம வந்து நதிகளுக்கு விழா எடுத்தால் தாமிரபரணி புஷ்கரம் என்று சொன்னால் உடனே முத்தரசன், விடுதலை சிறுத்தை எல்லாம் போய் காவிரி புஷ்கர விழா நடக்கக்கூடாது மனு கொடுப்பான், தகராறு பண்ணுவான். ஆனா கம்யூனிஸ்ட்காரன் பாருங்க, இந்த கம்யூனிஸ்ட்காரன், இந்த விடுதலை சிறுத்தை எல்லாத்தையும் உதயநிதியும் அவருடைய குடும்பத்தார், அதாவது ஸ்டாலின் அங்க நம்பர் 1, அதுக்கு அடுத்தது நம்பர் 2 யாரு? அம்மா துர்கா, அதுக்கு அடுத்தது நம்பர் 3 யாருன்னா மருமகன் சபரிகிரீசன். அவரு திருச்செந்தூர்ல மிகப்பெரிய யாகம் பண்ணார். எப்ப யாகம் பண்ணார் தெரியுமா? எடப்பாடி ஆட்சியா இல்லையா? அந்த ஆட்சியில சத்ரு சம்ஹார யாகம். அதுக்கு யார் பேரு? நாங்களாடா யாகம் பண்ணிட்டு இருக்கணும். என்னைக்காவது பிஜேபி தலைவரோ இந்து மக்கள் கட்சி தலைவரோ போய் எங்காவது நாங்க யாகம் பண்ணிருக்கோமா? சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு யார் அவருக்கு? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும். சத்ரு சம்ஹார யாகம்.
நல்ல திமுக காரன் ரொம்ப டெக்னிக்கா வச்சிருக்கான். கம்யூனிஸ்ட்காரனுக்கு ரேட் என்ன, அவனை எப்படி வேலை வாங்குறது, அவனை எப்படி வாடகைக்கு எடுக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல சைக்கிள் கடை வச்சிருப்பாங்க. நாம போய் ஒரு மணி நேரத்துக்கு சைக்கிள் கடையை சைக்கிள் வாடகைக்கு எடுத்து ஓட்டுவோம் இல்லையா? அது மாதிரி கம்யூனிஸ்ட்காரனை திமுக காரன், எப்பேற்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட்காரன், கம்யூனிஸ்ட்காரன் வந்து இன்னைக்கு உதயநிதி வாழ்கங்கிறான். புரியுதுங்களா? கம்யூனிஸ்ட்காரன் வந்து இன்னைக்கு செங்கோலை எதிர்த்து பேசுறான். யார எந்த நாயை எப்ப ஏவி விடணும் அது ரொம்ப நல்ல திமுக முதலாளிகளுக்கு தெரிஞ்சிருக்குது. கம்யூனிஸ்ட்காரனுக்கு என்ன 4 சீட்டு, இந்த கம்யூனிஸ்டுக்கு 2, அந்த கம்யூனிஸ்டுக்கு 2, பணம் 25 கோடி ரூபாய். திமுக நீங்க இதே வேற எங்காவது வேற ஏதாவது ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில இது மாதிரி மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தா, இது மாதிரி கள்ளச்சாராய சாவு நடந்திருந்தா, இது மாதிரி சொத்து வரியை ஏத்தி இருந்தா எத்தனை பேர் பாடியிருப்பான்? இந்த கோவன் ஒருத்தன் எப்படி பாடுனா, மே 17, 18 இந்த தேதி வாரியா கட்சி வச்சிருக்கிறவன், இந்த காவிரி பிரச்சனைக்காக பேசுறவன், இப்ப எல்லாம் பாருங்க காவிரி பிரச்சனை அவன் தெளிவா சொல்றான். யாருங்க? சித்தராமையா, DK Sivakumar, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். சித்தராமையா வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்துக்கு அண்ணன் கமலஹாசன், நம்ம ஸ்டாலின், விடுதலை சிறுத்தை எல்லாரும் போய் காவிரி பிரச்சனையில இவ்வளவு பெரிய துரோகத்தை கர்நாடக ஆட்சி, இந்தி கூட்டணி, என்ன கூட்டணி? இந்தி கூட்டணி. எவ்வளவு பெரிய கெட்டணம் முடிச்சுவன் இவன், எப்பேற்பட்ட ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஆளுகளை வச்சு திமுக ஏ டீம் அப்படி ஒண்ணு இருக்கும். ஏ டீம்னா நேரடியாக கூட்டணியில் இருப்பான். ஏ டீம் யாரு? எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை. பெரிய காந்திக்கு அடுத்தது அவர் தானுங்க. காந்தி, காமராஜர். சத்தியமூர்த்தி பவன்ல போய் அந்த ஆள் தலைவரா உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இந்த ஆளு செல்வ பெருந்தகை, பூவை மூர்த்தி, அவங்க கட்சி பேரு புரட்சி பாரதம், அங்க இருந்தாரு. பூவை மூர்த்தி இப்படித்தான் மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு. அந்த பூவை மூர்த்தி கிட்ட இருந்து சிறுத்தைக்கு போனாரு. சிறுத்தையில் இருக்கும் போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்க வேண்டும் போராட்டம் நடத்தினவன் செல்வ பெருந்தகை. எத்தனை கொலை வழக்கு, ரவுடி லிஸ்ட், ஜெயலலிதா அம்மா உன்னை குண்டாஸ்ல உள்ள வச்சிருக்கு, நீ ஒரு ரவுடி பைய, உன்னை வந்து ரவுடி பையன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நீ சொல்ற பிஜேபி, ஆருத்ரா நிதி நிறுவனம், அண்ணாமலை, இவங்களை எல்லாம் விசாரிக்கணும், இவங்கெல்லாம் ஊழல், பிஜேபியில கிரிமினல்கள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்கன்னு. நீயே ரவுடி லிஸ்ட். அது அண்ணாமலை மிக தெளிவா சொல்ற. அண்ணாமலை உலகத்துக்கே தெரியும். பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற கோபண்ணா கிட்ட கேளுங்க, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற காங்கிரஸ்காரனே பூரா சொல்றா, டே எங்க கட்சிக்கு வந்த சோதனை பாத்தியா? ஒரு காமராஜர் இருந்த இடத்துல இல்லையா, ஒரு கக்கன் இருந்த இடத்துல, எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் இருந்த இடத்துல காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு வெக்கமா இல்ல? அதனாலதான் எங்க ஐயா GK Vasan அவர்கள் தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் என்று சொல்லி இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடியோட இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வெக்கப்பட வேண்டாம். இவன் வச்சிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஏ டீம். யாருங்க? கூட்டணி கட்சி, கம்யூனிஸ்ட், இடது வலது, சிறுத்தை, இவங்கெல்லாம் ஏ டீம். திமுக வந்து எப்ப யாரை ஏவி விடணும்? பி டீம் யாரு? RSS ஊர்வலத்தை தடை செய்ய வேண்டுமா? அதுக்கு உடனே திருமாவளவனை ஏவி விடுவோம். எல்லா சட்டையும் அவன் வச்சிருக்கான், ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கான். எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்ல. இப்ப எல்லாருமே 40க்கு 40 வந்துருச்சுங்கிறீங்க. ஜனங்கள்லாம் ரொம்ப பிடிச்சி ஓட்டு போட்டாங்களா? திமுக ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவுகளை ஆதரித்தார்களா? திமுக ஆட்சியில சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, திமுகனாலே திமுகவும் மின்வெட்டும் பிரிக்க முடியாது. ஒரு காலத்துல ஆற்காடு வீராசாமி மின்சாரத்துறை அமைச்சரா இருந்தார். அப்ப நம்முடைய ஐயா இல கணேசன் தலைமையில பிஜேபியில ஆற்காடு வீராசாமிக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, இருளாண்டி அப்படின்னு பட்டம். மின்வெட்டு அமைச்சர் தான், மின்சார அமைச்சர் கிடையாது. இப்ப இருக்கிற மின்சார அமைச்சர் ஜெயிலில் இருக்காரு. யாரு? செந்தில் பாலாஜி, 10 ரூபா பாலாஜி. எங்க இருக்கிறாரு? ஜெயிலில் இருக்கிறாரு. ஐசியூ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு. இப்ப எம்ஆர் விஜயபாஸ்கரை கைது பண்ணாங்க. விஜயபாஸ்கரை புடிச்சிட்டு போன உடனேயே விஜயபாஸ்கருடைய ஆதரவாளர்கள் போய் சோதனை ஓட வந்த போலீஸை தாக்குனாங்களா? அவர் சிரிச்சுக்கிட்டே இது பொய் வழக்கு, நான் ஜெயிலுக்கு போறேன். இது அதிமுக காரன். ஆனா செந்தில் பாலாஜி என்ன பண்ணாரு? ஐயோ, ஏன்னா கலைஞரே ஐயோ கொல்றாங்களே இல்லையா, அது மாதிரி பாக்கெட்ல ஊரின் இவர் சொல்றாரு டிஆர் பாலு. நானா சொல்றேன், நீங்க சொன்னா நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்க. டிஆர் பாலு சொல்றாரு. யாரு நம்மாளு? டிஆர் பாலு, சாராய ஆலை அதிபர். இங்க விவசாய நிலத்துல வச்சிருக்காரா இல்லையா? ஐயா இங்க இருக்கிற தஞ்சாவூர்காரங்க சொல்லுங்க, எங்க வச்சிருக்காரு? இந்த டிஆர்பி ராஜா கோயம்புத்தூர் தேர்தலுக்கு இன்சார்ஜ். அண்ணாமலையை தோக்கடிக்கணும். அதுக்கு வந்து இன்சார்ஜ் யாருன்னா டிஆர்பி ராஜா. ஆடு வெட்டிடுவோம், பிரியாணி பண்ணிடுவோம். யாரை எங்க எப்படி பயன்படுத்தணும், ஏஆர் ரகுமான எப்ப பேச வைக்கணும். இப்ப இருக்கான் பாத்தீங்களா நம்ம ஆளு, ஜெய் பீம் அப்படின்னு ஒரு படமோ ஏதோ ஒரு படம் வந்ததுல, அது என்ன இப்ப ஜெய் பீம் தானா அந்த படத்து பேரு? சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருமே அங்க எங்க நான் கூட தான் மும்பை போயிட்டாங்கன்னு நினைச்சா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டான். போன வாரம் அதானி வந்தாரு. அதானி வந்து யாரை பார்க்கிறாரு தெரியுமா? அண்ணன் சபரீசனை பார்த்துட்டு 42,000 கோடி ரூபாய் எதுல? பரந்தூர் விமான நிலையம். எங்க அண்ணன் சொல்றாரு, சீமான் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன் விமான நிலையம் தங்க கட்டுற? இந்தியாவுக்கு சொந்தமா விமானமே கிடையாது. இந்திய அரசுக்கு விமானம் இருக்கா? எல்லாம் தனியார் மயம் ஆயிட்டீங்க. உங்களுக்கு எதுக்கு விமான நிலையம்? விவசாய நிலத்துல எதுக்கு விமான நிலையம்? 600 நாளா போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கட்டி முடிக்கிறதுக்கு யார் ஒப்பந்தம் தெரியுமா? அதானி.
இப்போ இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதானி அரசு அல்லவா? அதானி அடிமை அரசு அல்லவா? எண்ணூர் துறைமுகத்தை மேம்படுத்துறதுக்கு யார் கூட ஒப்பந்தம்? 46 நம்மை நம்முடைய ஒரு இலக்காக வைத்துக் கொண்டு நம்முடைய தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். அதற்கு முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும். இந்த பிரார்த்தனையை முன்வைத்து இங்கே எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.